ஹலோ, டோட்டலா உங்களுக்கு என்ன நம்பர் வேணும்?
442200 sir.
442200வா? Absolutely wrong number. தயவு செய்து போனை கீழே வைக்கிறீங்களா? இடியட். ஹலோ, டோட்டலா 442200 இந்த நம்பர். உங்களுக்கு யார் வேணும்?
மிஸ்டர் அறிவானந்தம் இருக்காருங்களா?
அறிவானந்தமா? இந்த நம்பர்லயோ இந்த வீட்டுலயோ அந்த மாதிரி பேரே கிடையாதுங்களே. எனக்கு குல்பார்க்ல இருந்து ஒரு கால் வரணும். நீங்க தயவு செய்து போனை வச்சிடுறீங்களா? ஓகே. இடியட், கண்ட நாய் பசங்களை எல்லாம் கூப்பிடுறாங்க.
போன்ல யாருங்க நாய் பையன் ஒரே ஐடியா கத்திட்டு இருக்கிறீங்க?
யாரோ அறிவு கட்ட பையன் அயனாவரத்துல இருந்து அறிவானந்தம் இருக்கிறானான்னு கேட்டான். நம்ம வீட்டுல எது
அது நீங்க தானுங்களா?
அறிவானந்தம்? ஆமா, நான் தான். ஆமா, போன்ல யாரு நீ பேசுறது?
எனக்கு எப்படி தெரியும்?
என்னடி அதிகாரம் எல்லாம் பண்ற? அதிகாரம் பண்ற அளவுக்கு நீ யார் எனக்கு? உன்னை எங்கேயோ நான் பார்த்த ஞாபகமா இருக்கு.
நான் யாரா? ஐயோ, இந்த பாருங்க, வேண்டாங்க இந்த விபரீதம். நான் தாங்க உங்க சம்சாரம்.
சம்சாரன்றதுக்கு என்ன ஆதாரம்? எப்ப தாலி கட்டினேன்?
ஐயோ ஐயோ, என்னங்க இது? 1972 ஜூன் மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அமிர்த யோகத்துல என் இடத்துல தாலி கட்டினீங்களா, மறந்துட்டீங்களா?
குண்டா ஒரு ஐயர் உட்கார்ந்து சொல்லு வரைஞ்சிக்கிறேன் மந்திரம் ஏதோ சொன்னாரு. இங்க குப்பு குப்புன்னு நெருப்பெல்லாம் எரிஞ்சது, என்னமோ மஞ்சள் மஞ்சள் அரிசி எல்லாம் அள்ளி போட்டாங்களா, அதுவா?
4 பேர் உட்கார்ந்து மேளம் தட்டி தாலி கட்டினீங்களா, அதேதான்.
ஓ கரெக்ட். அப்போ நீ வந்து எனக்கு சம்சாரம்ன்ற, நான் வந்து அவளே இவளே பிரீஃப் கேஸ் கொண்டா.
அவளும் இல்ல இவனும் இல்ல, உங்க சம்சாரம் சரசு. இந்தாங்க. ஆமா, என்ன இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா கிளம்பிட்டீங்க?
சுகுமாரன் புஷ்பவதி ஆயிட்டான் ஆபீஸ்ல.
என்னது? நாங்க
ஆபீஸ் டைபிஸ்ட் சுகுமாரி இல்ல, அவ புஷ்பவதி ஆயிட்டா. போறப்ப அவளுக்கு ஏதாவது பிரசன்டேஷன் கொடுத்துட்டு கொஞ்சம் லேட் ஆபீஸ் போலான்னு தான். ஆமா
கண்டிப்பா போக வேண்டியதான். பாருங்க, நேரத்தோட கிளம்பிட்டீங்க. போற வழியில எந்த பொண்ணையாவது பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு நினைச்சு கையை கைய புடிச்சு இழுத்து வம்புல மாட்டிக்காதீங்க. ஜாக்கிரதையா.
சுகுமாரி பார்த்த உடனே அவசரப்பட்டா எப்படி ட்ரெஸ்?
உங்களுக்கு என்னங்க, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. அந்த ஷர்ட்டும் அந்த டையும் அந்த கோட்டும்.
என்ன
ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்லைங்க. ஐயோ, எனக்கு என்னமோ மாதிரி இருக்குங்க.
என்னடி என்ன மாதிரியா இருந்து சொல்லுடி?
ஐயோ, வெட்கமா இருக்குங்க. என்னங்க நீங்க ஷர்ட் போட்டிருக்கிறீங்க, கோட்டை போட்டிருக்கிறீங்க, டைய மாட்டி இருக்கிறீங்க. அந்த இன்னொன்னு எங்கங்க?
இது என்னடி சொல்ற?
நீங்க
அக்ஷதை போடுறப்ப உன்னை காணாம எங்க போயிருந்த?
அந்த நேரத்துல நான் சாப்பிட்டுட்டு இருந்தேங்க.
அதுதான் பெட்டர், அக்ஷதையை விட அதுதான் பெட்டர். ஐயோ,
என்ன சார் ஏப்பம் ரொம்ப பலமா இருக்க? ஞாபகம் மருதில எல்லா பந்திலையும் உட்கார்ந்து சாப்பிட்டீங்களோ?
எல்லா பந்திலையும் உட்கார்ந்து சாப்பிட்டுனா பசி வயிற்று கிழிதே. இத வந்துடுறேன்.
இந்தாங்க இந்தாங்க, இப்ப போய் பிரயோஜனம் இல்லைங்க.
இத
எச்சில எல்லாம் குருவிக்காரன் எடுத்து போயிருப்பான். அங்கேயே போறீங்க.
ஆமா, அங்கேயே நான் போறேன். குருவிகாரர்களோட
என்னங்க, இடுப்புல இருக்கிறது இடுப்புலயே இருக்கணும். நீங்க பார்த்தாருங்க.
சார் அது யாருக்கு?
அறிவு இருக்கா உனக்கு? மேனஸ் இருக்கா உனக்கு? கண்ணாடி எல்லாம் கைட்டு கீழே போட்டுருவ ஜாக்கிரதை. பக்கத்துல நிக்கிறது என்னுடைய ஒய்.
தம்பி, நல்ல சீட்டெல்லாம் வந்திருக்கா போல இருக்க.
யார் இந்த பொம்பளை சீட்டெல்லாம் பார்த்து கத்து கொடுக்குது?
என்னங்க உங்க வைஃப் சார்?
என் ஒய்ஃபா?
ஆமாங்க, என்னோட ஒய்ஃப் இந்த அம்மா சொன்னி இவ்வளவு நேரம் இவரு கூட சண்டைக்கு வந்தீங்க, அறிவு இருக்கான்னு கேட்டீங்க, கண்ணாடியை கழட்டிடுவேன்னு சொன்னீங்க. ஆமா, டோட்டலா இந்த அம்மா யாரு?
டோட்டலா எனக்கு தெரியாதியா?
ஐயோ, என்னங்க இப்படி ஞாபகம் மறதியா பேசுறீங்க? நான் தாங்க உங்க பொண்டாட்டி சரசு, என் புருஷன் அறிவானந்தங்க.
டோட்டலா அறிவானந்தன்றது யாரு?
நீங்க தாங்க.
அதெல்லாம் முடியாது.
முடியாதா? கண்ணுல ராஜா சிரிச்சிட்டேல போல படு. அம்மா, வயிறு வலிக்குதுடி. சரியாவே போகாது, பாத்ரூம் போனாதான் சரியாகும்.
இப்படிதான் சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி கண்ணு மூடுன்றது, பாத்ரூம் போயிடுறது.
நம்ம இவ்வளவு இது ஒய்ஃப் பேர்னா என்ன? சோஃபா செட் எல்லாம் மாறி இருக்குது. இவ்வளவு தவணை முறையில வாங்கியிருப்பாளோ? சார், நான் ஒருத்தருக்கு நான் சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு பிரீஃப் கேஸ் எடுத்து வந்த ஆபீஸ்ல இருந்து வழியில பஸ்ல விட்டனா? ஓ, பிரீஃப் கேஸ் இருக்குது. இவள
வந்துட்டீங்களா? என்னங்க சீக்கிரம் தூங்கலாங்க. என்னங்க பாத்ரூம் போயிட்டு வந்துட்டீங்களா? இப்ப வயிற்று வலி எப்படி இருக்கு?
சுருக்கமா சொல்ல போனா சுக பிரசவண்டி. என்னடி நாலு காலு?
கட்டலன்னா நாலு கரை தானே இருக்கும்.
ஐயோ, கட்ல சொல்லடி, கட்னாவ பக்கத்துல புதுசா ரெண்டு கால் இருக்கு. என்னங்கடா வீடுன்ற வீட்டுல பொண்டாட்டியோட நிம்மதியா தூங்க முடியல. தம்பி, யாருப்பா நீ?
இது தம்பியா?
என்னங்க என்ன என்ன என்ன
பாத்ரூம் போயிட்டு வர வரல இவன் தாண்டி உன் பக்கத்துல படுத்திருந்தா.
இவ்வளவு நேரம் இவனே என் பக்கத்துல படுத்தேன்டா. டேய் இருடா வரேன்.
டோட்டலா என்ன பாச்சுப்பா?
என்னது?
ஐயோ ஐயோ, மூணு கால் தான் முக்காலிக்கு.
ஐயோ ஐயோ, படுத்தது அவன் அடி இறங்கா.
முதல்ல நீங்க வந்துருங்க, அதுக்கே உங்களை அடிச்சேன்.
அப்போ
ஏய், என்னடா பக்கத்துல படுத்தி கை மேல போடுறியா? நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல நான் தப்பிச்சேன். உன்னை என்ன சேப்பறேன் போடா.
அம்மா, அம்மம்மா,
என்னங்க இது?
இந்த சண்டாளம் பண்ணதை நான் சொல்றேம்மா. நானும் என் பொண்டாட்டி ஜாலியா கட்டில உட்காந்து பேசிட்டு இருந்தோம். திடீர்னு வயத்து ஒரு கலக்கல், பாத்ரூம் போயிருந்தேன். போயிட்டு வர்றதுக்குள்ள இந்த படுவாவி என் பொண்டாட்டி பக்கத்துல படுத்திருக்கா.
ஐயோ, அசம்பாவிதம் ஒண்ணு நடக்கலீங்களே.
அதுவே நடக்காமா? ஒன்னே ஒண்ணு நடந்துச்சு.
என்னங்க?
விளக்கமாத்து பூச.
மன்னிச்சிடுங்க, அவர் குழந்தை மாதிரிங்க, அவருக்கு ஞாபகம் மறதி ஜாஸ்திங்க.
ஞாபகம் வருதுன்னா பக்கத்து வாரம் பொண்டாட்டி பக்கத்துல படுக்க சொல்ல.
நீங்க ரொம்ப என்ன இன்சல்ட் பண்றீங்க. எனக்கு தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. எப்படி நம்புறது? டெலிபோன் வர, போன் வந்தா தெரிஞ்சு போச்சு. எஸ், 442200, அறிவானந்தம் தான் பேசுறேன். ஓஹோ, நம்ம ஆபீஸ் ஹெட் கிளார்க் ஹனுமந்த் ஐயாவா? ஓகே. எப்படி
ஏங்க நீங்க இவ்வளவு தெளிவா பேசி நான் கேட்டதே இல்லைங்க. சத்தியமா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்க.
அப்போ விளக்கு மாத்தார அடிச்சது கரெக்டுங்கிறீங்க.
மறுபடியும் நீங்க என்ன இன்சல்ட் பண்றீங்க? ஒரு நாளைக்கு உங்க பொண்டாட்டி கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்க போறேன்.